ரிஷி, ஜனநாயகன் மூவியை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு அட்லீஸ்ட் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்ப பார்த்தோன்னா பொங்கலுக்குமே ரிலீஸ் ஆகாது, அதை தாண்டி மினிமம் நிறைய சட்ட சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நியூஸ் வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது மூவி தான். பட் அந்த படக்குழுவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய பிசினஸ் அப்படின்ற முறையில பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அண்ட் இது ஒரு சைடு இருக்கவே, இன்னொரு சைடுல பார்த்தோம்னா அந்த தணிக்கை குழு இருக்குல்ல, censor போர்டு, இப்ப அதுல 5 பேர் கொண்ட குழு தான் இந்த மூவியை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுல ரிலீஜியஸ் இஷ்யூஸ் இருக்கு, அதே மாதிரி இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வந்து ஏதோ தப்பா சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சில கேள்விகளை முன் வச்சு இத மறுபடியும் வந்து ரிவ்யூக்கு அனுப்புறாங்க. அண்ட் இந்த இடைப்பட்ட காலத்துல படக்குழு என்ன பண்றாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க இமீடியட்டா சான்றிதழ் கிடைக்கிறதுக்காக, censor சான்றிதழ். அண்ட் அதுல ஜட்ஜு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு மார்னிங் என்ன தீர்ப்பு கொடுத்தாருன்னா, யூஏ சான்றிதழ் கொடுத்து மூவியை ரிலீஸ் பண்றதுக்கு ஆர்டர் பாஸ் பண்றாரு. அண்ட் இமீடியட்டா ஒரு இடைப்பட்ட டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த censor போர்ட்ல இருந்து எகெயின் அந்த ஒரு பர்டிகுலர் நபர் மறுபடியும் அவர் என்ன பண்றாருன்னா பெட்டிஷன் போடுறாரு. பெட்டிஷன் போட்டு 3:30க்கு ஹைகோர்ட்ல என்ன நியூஸ் வருதுன்னா, இடைக்கால தடை அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருச்சு. ஸோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, கண்டிப்பா மூவி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்றது வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. இதுக்கு நடுவுல ஏதாச்சும் மிராக்கிள் நடந்தாதான் உண்டு. Because ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பொங்கல் ஹாலிடேஸ் கோர்ட் விடுமுறை, அண்ட் இது ஒரு கோர்ட் த்ரூ ப்ரொசீஜர் ஆனதுனால கோர்ட்டோட இப்போ ஒரு ஆர்டர் இல்லாம இப்ப இங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுதான் தெளிவான ஒரு உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சில கேள்விகள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு censor போர்டு அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸை கொண்டிருக்கும்? லைக் அதுக்கு ஸ்டேட் அத்தாரிட்டியா இல்ல சென்ட்ரல் அத்தாரிட்டியா? இப்போ சென்ட்ரல் அத்தாரிட்டியா இருந்தா கூட ஸ்டேட்டால அதை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? அண்ட் அவங்க நினைச்சா ஒரு மூவியை இந்த மாதிரி தடை பண்ண முடியுமா, இல்ல நிறுத்தி வைக்க முடியுமா? ஸோ என்ன மாதிரியான ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு?
லுக், நான் censor போர்டுடைய பேசிக்கான விஷயத்தை நான் சொல்றேன் மக்களுக்கு புரியும்படியாக. censor போர்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சினிமாட்டோகிராபிக் ஆக்ட் 1952, 1952ல சினிமாட்டோகிராபிக் ஆக்ட், அந்த சட்டம் பிரகாரம் தான் இந்த censor போர்டு, சிபிஎஃப்சின்னு சொல்லுவாங்க, Central Board of Film Certification. So இந்த அமைப்பை தான் வந்து நம்ம ஷார்ட்டா censor போர்டுன்னு சொல்லுவோம். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் பிரகாரம் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு 1980ஸ்ல ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. தென் 2023ல அதே சட்டத்தை வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ திருத்தம் பண்ணதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. இந்த censor போர்டு எதற்காக இந்த அமைப்பு கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்தியன் பிலிம்ஸ்ல வந்து ரிலீஜியஸ் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்தாலோ ஆர் இந்தியாவோட நாட்டுக்கு எதிராகவோ அண்ட் இந்தியா பல நாடுகளுக்கு இடையில ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொந்தரவு பண்றது மாதிரியோ அண்ட் கேஸ்ட் ப்ரொமோட் பண்றது, கேஸ்ட்டை ப்ரொமோட் பண்றது மாதிரியோ, அனிமல்ஸை வந்து குருவாலிட்டி, அனிமல்ஸ் ரொம்ப வேட்டையாடுவாங்கல்ல அதை, ஸோ இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சம்பந்தப்பட்டு தென் டொபாக்கோ ஓவரா வந்து ட்ரக்கை வந்து ப்ரொமோட் பண்றது மாதிரி ஃபிலிம்ல காமிச்சாலோ அண்ட் உமனோட வயலன்ஸை ப்ரொமோட் பண்றது மாதிரி காமிச்சாலோ அண்ட் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிலிம்ல காமிச்சாங்கன்னா அந்த பிலிம்ல இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸை வந்து கட் பண்றதுக்கு censor போர்டு சொல்லுவாங்க. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர், அதாவது பிரச்சனைகளோ வயலன்ஸோ இந்த பிலிம்னால வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிலிம் இறங்கும் போது தியேட்டர்ல வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. பஞ்சாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிலிம் இறங்கவே விடல. ஏன்னா அந்த பிலிம்ல வந்து சில விஷயங்கள் இருந்ததுனால அந்த பிலிம் இறங்கவே விடல, ஒரு தியேட்டரை அடைச்சு நொறுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராம இருக்கிறதுக்காக தான் பிலிம் இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து censor போர்டு சில போர்ஷன்ஸை கட் பண்ண சொல்லுவாங்க, சில போர்ஷன்ஸ் வந்து மியூட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இதற்காக தான் இந்த censor போர்டு அமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பிலிம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஈஸி அட்ராக்ஷனை கொடுக்கும் இல்லையா, ஈஸியா வந்து எமோஷன் ஆயிடுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பிக்சரல் ரெப்ரஸன்டேஷனா ஒரு எமோஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த படத்தை வந்து காமிக்கிறதுனால மக்கள் ஈஸியா அட்டாச் ஆயிடுவாங்க. ஸோ இதனாலதான் எந்த விதமான பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த censor போர்டை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இயங்கு பார்த்தீங்கன்னா, அந்த பிலிம் சர்டிபிகேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிலிம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் வந்து டைரக்டர் ஆர் அந்த ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிலிமோட காப்பியை வந்து censor போர்டு கிட்ட ஒப்படைப்பாங்க. ஸோ பிலிமோட காப்பி பிளஸ் பிலிமோட டீடைல்ஸ், கேஸ்ட், அதுக்கு பிறகு அந்த அந்த ஸ்கிரிப்ட், எழுதுற ஸ்கிரிப்ட் எல்லாமே ஒப்படைப்பாங்க, பாட்டோட ஸ்கிரிப்ட் எல்லாமே ஒப்படைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மொத்த விஷயத்தை வந்து censor போர்டு கிட்ட ஒப்படைப்பாங்க. ஸோ இதுல வந்து censor போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பிலிம் இருக்கு. ஒன்னு வந்து ஃபீச்சர் பிலிம், இன்னொன்னு ஷார்ட் பிலிம். ஷார்ட் பிலிம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 72 மினிட்ஸ் இல்ல 72 மினிட்ஸ்க்கு கீழே இருக்கு.
ஒரு படம்.
72 மினிட்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடியதான் ஷார்ட் பிலிம். அதுக்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் ஃபீச்சர் பிலிம் சொல்லுவாங்க, ஆர் நம்ம தியேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய பிலிம்ஸ். ஸோ இந்த censor போர்டுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கமிட்டி இருக்கு. ஒன்னு வந்து examination committee or examine committee, இன்னொன்னு ரிவ்யூ கமிட்டின்னு சொல்லுவாங்க. எக்ஸாமின் கமிட்டி வந்து பிலிமை பார்ப்பாங்க. எக்ஸாமின் கமிட்டி 5 பேர் இருப்பாங்க. 5 பேர்ல சில மெம்பர்ஸ் வந்து உமனா இருப்பாங்க. ஏன்னா பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாவது படத்துல இருக்காங்கிறத வந்து அவங்க தான் பார்ப்பாங்க. ஸோ இதுல உமனா இருப்பாங்க. ஸோ இந்த படத்தை எக்ஸாமின் பண்ணுவாங்க. எக்ஸாமின் பண்ணிட்டு அவங்க வந்து சில போர்ஷன்ஸை கட் பண்றதுக்கோ சில போர்ஷன்ஸ் வந்து மியூட் பண்றதுக்கோ சொல்லுவாங்க. ஸோ அப்படியே வந்து இந்த ஜனநாயகன் ஆர் ஜனநாயகன் பிலிம்ல வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பிலிமை வந்து எக்ஸாமின் கமிட்டியில ஒரு நபர் வந்து அதை ஒப்புதல் அளிக்கல. இதனால எக்ஸாமின் கமிட்டியில ஒப்புதல் அளிக்காம இருந்ததுனால அந்த பிலிமை வந்து ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ ரிவ்யூ கமிட்டியில இந்த மாதிரி மெம்பர்ஸ் இருப்பாங்க.
எக்ஸாமின் கமிட்டியோட ப்ராசஸ் முடியறதுக்கு 48 டேஸ் ஆகும், 48 நாள் மேக்சிமம் 48 நாள் ஆகும். இன்கேஸ் ஒரு படத்தை வந்து ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்புறாங்கன்னா இன்னும் டிலே ஆகும். So censor board certification maximum கிடைக்கிறதுக்கு வந்து 48 டேஸ், 48 நாள் மேக்சிமம். இன்கேஸ் அந்த பிலிம் வந்து ரிவ்யூ கமிட்டிக்கு போச்சுன்னா கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ இந்த பிலிம்ல வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சம்பந்தமான விஷயங்களோ அண்ட் அதே மாதிரி ரிலீஜியஸ் அண்ட் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க போல. இதனால வந்து சில கட்டுகள் சில மியூட்டுகள் தேவைப்பட்டிருக்கு. அது நம்ம புரிஞ்சுக்க முடியாது. கண்டிப்பா censor போர்டு வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஆர்கனைசேஷன் கிடையாது. தியேட்டர்ல வந்து படங்கள் அமைதியாக இறக்கப்பட வேண்டும், அமைதியாக ரிலீஸ் ஆகணும், மக்கள் அமைதியாக பார்த்து வெளியே வரணும் என்கிறதுக்காக தான் இந்த censor போர்டை கொண்டு வந்திருக்காங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கும் வெளியே இருக்கக்கூடிய மட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கோ அண்ட் ஆர் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனுக்கோ வந்து எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அவங்க ஒரு ப்ராசஸ்ல பண்ணிட்டு வராங்க. அண்ட் அதே மாதிரி எப்போ அந்த ஹைகோர்ட்டுக்கு போகுங்கிறது ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது எக்ஸாமின் கமிட்டி முடிஞ்சிட்டு ரிவ்யூ கமிட்டி இருக்குல்ல, ஸோ இந்த ரிவ்யூ கமிட்டி அந்த படத்துக்கு ஓகே சொல்லலைன்னா, ரிவ்யூ கமிட்டி வந்து இந்த படத்துக்கு ஓகே சொல்லலைன்னா அதுக்கு பிறகு ஒரு ட்ரிபுனல் இருக்கும், ஒரு ஒரு கோர்ட் மாதிரி இருக்கும். இந்த censor போர்டுக்குள்ளாடி ஒரு கோர்ட் மாதிரி இருக்கும். அந்த கோர்ட்ல போவாங்க. அதுலயே இந்த படத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா திரும்ப வந்து ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. ஸோ ஹைகோர்ட்டுக்கு போறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஹைகோர்ட்டுக்கே போகணும். அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் ஹைகோர்ட்டுக்கு போகணும். இப்போ விஜய் என்ன பண்ணாங்கன்னா, விஜய் டீம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த எக்ஸாமின் கமிட்டி முடிஞ்ச உடனே கோர்ட்டுக்கு போறாங்க. ஸோ திடீர்னு வந்து கோர்ட்டால வந்து இந்த பிலிம் வந்து சர்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் உரிமை கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து சினிமாட்டோகிராபிக் ஆக்ட்ல இந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் கரெக்டா போனதுக்கு பிறகு தான் ஹைகோர்ட்ல போகணும். ஸோ இதனாலதான் இந்த இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதாவது அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுங்க, அந்த ரிவ்யூ கமிட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, எந்தெந்த போர்ஷனை கட் பண்ண முடியுமோ அந்த போர்ஷனை கட் பண்ணுங்க, எந்த போர்ஷன் மியூட் பண்ண முடியுமோ அந்த போர்ஷன் மியூட் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் வெர்சஸ் censor போர்டு, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒருமித்த ஒரு கருத்து வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
ஸோ இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ censor போர்டை பொறுத்த வரைக்கும் மூவிஸை வந்து 4 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ஃபேமிலியோட யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஏ. யூஏ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் 12 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க வித் பேரண்டல் கைடன்ஸோட பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து யூஏ. ஏ அப்படின்றது கம்ப்ளீட்லி அடல்ட் மூவி.
இல்ல யூஏ பொறுத்த வரைக்கும் ஒரு 4 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. 7, 7+.
ஆமா ஆமா, அது வந்து காமனா வந்து பார்த்தோம்னா ஏஜ் வைஸ் வந்து மறுபடியும் அதை கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் காமனா சொல்றேன்.
Yes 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 okay okay
ஸோ யூஏ பொறுத்த வரைக்கும் வித் பேரண்டல் கைடன்ஸோட பார்க்கலாம். அண்ட் ஏ பொறுத்த வரைக்கும் அடல்ட் மூவி.
okay
அண்ட் எஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் மக்கள் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்டிஸ்டா இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம்.
specialist
ஸோ யார் வேணாலும் பார்க்கலாம். ஸோ அப்படின்ற பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ ஒரு மூவி தணிக்கை குழுக்கு கையில போகுது அப்படின்னா, சப்போஸ் அது அவங்க வயலன்ஸா ஃபீல் பண்றாங்க, இல்ல அதுல வந்து சில அருவருக்கத்தக்க காட்சிகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க தாராளமா அதை வந்து இப்போ கட் சொல்லிட்டு இல்ல மியூட் போட்டுட்டோ அவங்க அதுக்கான சர்டிபிகேஷனை கொடுத்துட்டு அவங்க அதை மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம்ல. அதை போயிட்டு நீங்க அது தடை விதிக்கிற அளவுக்கு வந்து அதுல அவங்களுக்கு வந்து முடிவு டெசிஷன் எடுக்கிறதுக்கான அத்தாரிட்டி இருக்கா?
இல்ல இல்ல, இந்த படத்தை தடை விதிக்கல, சர்டிபிகேஷன் தான் டிலே பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். சர்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் தான் இது. எக்ஸாமின் கமிட்டியில வந்து 5 பேர்ல வந்து ஒருவர் வந்து ஓகே சொல்லல. அப்போ இதுல என்ன ப்ராசஸ் நடந்திருக்குன்னா, இந்த எக்ஸாமின் கமிட்டியில என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த ப்ராசஸை மியூட் பண்ணுங்க, இந்த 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 இடத்த மியூட் பண்ணுங்க, இந்த இடத்த கட் பண்ணுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த ப்ரொடக்ஷன், அந்த ஜனநாயகன் அந்த பிலிமோட ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்த போர்ஷனை கட் பண்ணா படத்தோட கதையே வந்து சேஞ்ச் ஆகும். சோ இதெல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கதைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதனாலதான் இது இஷ்யூவா இருக்கு. சோ இதனாலதான் இது ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருக்கு. சோ ரிவ்யூ கமிட்டி வந்து திரும்ப அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணி இந்த போர்ஷனை கட் பண்ணாம இருந்தா படத்தை இறக்க முடியுமா அப்படின்னா எந்த சர்டிபிகேஷன் கொடுக்கலாம்ங்கிறத வந்து திரும்ப எக்ஸாமின் பண்ணுவாங்க. சோ படத்தோட கதையும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சில போர்ஷன்ஸை வந்து நம்ம கட் பண்ணாம இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரிவ்யூ கமிட்டிக்கு திரும்ப போயிருக்காங்க. சோ தடை விதிக்கப்படல, தடை விதிக்க மாட்டாங்க. சர்டிபிகேஷனோட ப்ராசஸ் தான் இது எல்லாமே.
ஓகே. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ பரவலா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால என்ன சொல்லப்படுதுன்னா, இது வந்து டிஎம்கேவோட செயல் இல்ல பிஜேபியோட செயல்னாலதான் இந்த படம் இவ்வளோ வந்து சட்ட சிக்கலுக்கு உள்ளாகுது, இவங்க தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, இவங்க விஜயை ஒடுக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தரப்புல, ஈவன் வந்து சோசியல் மீடியால கிடையாது, காங்கிரஸ்ல இருக்கிற பெரிய பெரிய லீடர்ஸே பார்த்தோன்னா பிஜேபி கவர்மெண்ட் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரி அக்யூஸ் பண்றாங்க. இன்னொரு தரப்புல பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு நெக் ஆஃப் the மொமெண்ட்ல, லைக் இப்ப நீ சொன்ன மாதிரி மேக்சிமம் ஒரு 45 48 டேஸ் ஆகும் அப்படின்ற பட்சத்துல ஆல்ரெடி இந்த சினிமா குழுவானது இதை வந்து டைம் டிலே பண்ணாம அட்லீஸ்ட் ஒரு 1.5 months 2 மந்த்ஸ்க்கு முன்னாலேயே இவங்க censor போர்டு கொடுத்திருந்தாங்கன்னா இந்த பொங்கல் ரிலீஸை வந்து இவங்க வந்து ரொம்ப சுமூகமா முடிச்சிருக்கலாம் அப்படின்றதுதான் என்னோட இன்னும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அண்ட் இன்னொரு சைட்ல பார்த்தோம்னா கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ப்ராப்பரா சர்டிபிகேஷன் கிடைக்காம நீங்க ரிலீஸ் டேட்டை வந்து எதுக்கு அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஜென்ரலி மூவிஸை பொறுத்த வரைக்கும் அப்போ எல்லா மூவிஸும் இந்த மாதிரி சர்டிபிகேஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ரிலீஸ் டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்களா, இல்ல இவங்க தான் கொஞ்சம் ஓவர் ஹைப்ல போயிட்டு இவங்களாவே நம்ம பொங்கலுக்கு எப்படியா ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் இவங்க புக் பண்ணிட்டாங்களோ சர்டிபிகேஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி?
இல்ல, ஃபர்ஸ்ட் உன்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வரேன். பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ல நான் சொல்றேன். லுக், இங்க என்ன இஷ்யூ பார்த்தோம்னா, விஜய் வந்து பொலிட்டிக்ஸ்ல இறங்கியாச்சு இல்லையா? விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கியாச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே உடைய தலைவரா இருக்காரு. சோ அவர் வந்து நடிக்கக்கூடிய படம் தான் இந்த ஜனநாயகன். சோ இதுல வந்து கண்டிப்பா அவரே ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது அரசியல் இல்லைங்கிறத நம்ம உறுதியா சொல்லவே முடியாது. அண்ட் அதே மாதிரி பராசக்தி, எஸ், பராசக்தி பிலிமே வந்து பார்த்தோம்னா ஹிந்தி இம்போசிஷன் பத்தி எடுத்த பிலிம்.
அரசியல் நெருக்கடிகள் கட்டாயம்
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சம்பந்தப்பட்ட பிலிம். ஸோ அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இல்லையே நம்ம சொல்லவே முடியாது. கண்டிப்பா வந்து சினிமால வந்து கண்டிப்பா அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். சென்சார் போர்டுக்குள்ளாடி அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. பட் பிலிம்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அரசியல் இன்ஃபுளுன்ஸும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி தன்னுடைய இப்ப விஜய் பத்தி விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாரு, தான் பண்றதுதான் கரெக்ட்னு சொல்ற மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண நினைப்பாரு இல்லையா? அந்த பிலிமில வந்து மாஸ் ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண நினைப்பாரு. அது இந்தியன் ஆர்மியா இருந்தாலும் சரிதான், இந்தியன் ஏர்ஃபோர்ஸா இருந்தாலும் சரிதான், எந்த ஏர்ஃபோர்ஸா இருந்தாலும் அவர் வந்து தன்னைத்தானே எல்லாத்தையும் நொறுக்கிறது மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவார் இல்லையா? சோ அந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதாவது அந்த அந்த சுச்சுவேஷன்ல ரெண்டு கம்யூனிட்டிக்கு இடையில பிரச்சனை உருவாக்கம் இருக்கணும். அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸை பத்தி தப்பா சொல்லக்கூடாது, ரிலீஜியஸ் கம்யூனிட்டியை பத்தி தப்பா சொல்லக்கூடாது. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள். சென்சிட்டிவான விஷயங்கள் வந்து படத்தை இறக்கும் போது
மட்டும் கிடையாது, இந்திய இறையாண்மைக்கு வந்து எதிரான சில விஷயங்கள் வந்து எப்பவுமே இந்திய கவர்மெண்ட் அனுமதிக்காது.
எஸ், அண்ட் அதே மாதிரி விஜயோட ஃபர்ஸ்ட் ஷோட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஷோ, தேர்ட் ஷோ, தேர்ட் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ வயலன்ஸான விஷயங்கள் ஆல்ரெடி வந்து அந்த பிலிம் வந்து ரொம்ப வயலன்ஸா இருக்கு. இப்ப இறக்கக்கூடிய பிலிம்ஸ் எல்லாமே ரொம்ப வயலன்ஸா இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா censor போர்டு மேக்ஸிமம் என்ன பண்றாங்கன்னா அந்த ரொம்ப க்ரூட் வயலன்ஸ் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை கட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து அந்த வயலன்ஸான விஷயத்தை பார்த்துட்டு நிறைய தப்பான விஷயங்கள் பண்றாங்க. ஸோ பிலிமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்கு, நெகட்டிவ் ஆஸ்பெக்டே இருக்கு. நெகட்டிவ் வேலையும் சொசைட்டியை பிலிம் கண்டிப்பா கண்டிப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. அது கேஸ்ட் பிலிமா இருந்தாலும் சரிதான், மாஸ் ஹீரோவா இருந்தாலும் சரிதான், லவ் பிலிமா இருந்தாலும் சரிதான், ட்ரக் பிலிமா இருந்தாலும் சரிதான், கண்டிப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. ஸோ அதுக்காக தான் இந்த censor போர்டு. அண்ட் அதே மாதிரி நீங்க இன்னொரு கொஸ்டின் கேட்டதா இல்ல, இந்த ஹைப் கொடுக்கறது, அதாவது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து டேஸ் எல்லாம்
இல்ல, அந்த டேட்டை வந்து ஏன் இவங்க வந்து censor certification கிடைக்காம அந்த டேட்டை இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க?
எஸ் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு censor certificate எல்லாம் ஈஸியா கிடைச்சிடும், நமக்கு ப்ரெஷர் இருக்காது நினைச்சுதான் அந்த ஹைப்பை கொடுக்குறாங்க. பிலிம்க்கு ஏன் இந்த டேட்டை ஏன் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ 6 months before வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா அந்த டேட்டுக்கு எதிர்பார்த்து ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிலிமுக்கான ஹைப்பை கொடுப்பாங்க. ஃபேன்ஸே வந்து ஒரு போஸ்டர் விட்டுறதா இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி சோசியல் மீடியால வந்து விஜயோடைய அந்த இமேஜை கட் பண்ணி ஒரு மீம் கிரியேட் பண்றதா இருக்கட்டும். ஸோ எல்லாமே ஃபேன்ஸே அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கிரியேட் பண்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹைப் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50 நாளோ 100 நாளோ ஓடாது. ஒரு ஃபர்ஸ்ட் 10 டேஸ்ல எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்குமோ அந்த ப்ராஃபிட் தான் ப்ரொடியூசருக்கும் சரிதான், டேரக்டர்ஸுக்கும் சரிதான். அதே மாதிரி விஜய்க்கு 150 கோடி, 150 கோடி கிடைக்காம விடுவாரா விஜய்? விட மாட்டார் இல்லையா? ஸோ 150 கோடி. இதுல வந்து நான் ஒரு மீம் பார்த்தேன், அது எனக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சு. அந்த மீம்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னுடைய ஹீரோவுக்கு வந்து சம்பளம் 150 கோடி, பட் ஹீரோவுக்கு வேலை பார்க்கக்கூடிய எனக்கு வந்து சம்பளம் 1200 ரூபாய். இது இல்லையா? எஸ் ஆர் நோ?
கண்டிப்பா.
150 கோடி என்னோட ஹீரோவுக்கு வந்து சம்பளம். பட் ஹீரோவுக்காக வேலை பார்க்குற எனக்கு வந்து 1200. இங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பே கேப்பே இருக்கு. இந்த பே கேப் வந்து இவ்வளவு ஹியூஜ் ஸ்கேல்ல வந்து ஒரு இன்இக்வாலிட்டி இருக்கக்கூடாது. இது ரொம்ப இன்இக்வாலிட்டி. இந்த இன்இக்வாலிட்டி தான் பிரச்சனைக்கே ஆரம்பம். இந்த ஹைப் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்துக்குமே காரணம் இந்த இன்இக்வாலிட்டி, இந்த வேஜ் கேப் தான். இந்த வேஜ் கேப்பை வந்து கண்டிப்பா சரி செய்யறதுக்கு யாருமே எந்த ஒரு முடிவு எடுக்கல, ஒரு ரெகுலேஷனும் கொண்டு வரல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் வேஜ் கேப். ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸும் கண்டிப்பா இதுக்கு வந்து சண்டை போட்டுக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் கண்டிப்பா இதுக்கு ஒரு சண்டை போட்டுருக்கணும். பட் யாருமே சண்டை போடல. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. 150 கோடி 200 கோடி சம்பாதிச்சு அவங்க ரெண்டு சைட்ல வராங்க. ஒண்ணு வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி தொடங்குறாங்க, இன்னொரு சைடு பொலிட்டிக்ஸ்ல வராங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி யார் தொடங்குறாங்கன்னா சம்பாதிச்ச காசை செலவு பண்ணணும். பொலிட்டிக்ஸுக்கு யார் வராங்க? சம்பாதிச்ச காசை செலவு பண்ணணும். கமலஹாசன் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தொடங்கியாச்சு. Yes or no? Raj Kamal. Vijay என்ன பண்றாரு? பொலிட்டிக்ஸ்க்கு வராரு இல்லையா? சரத்குமார் என்ன பண்ணாரு? பொலிட்டிக்ஸ்க்கு வந்திருக்காரு. ஜெயம் ரவி என்ன பண்றாரு? ப்ரொடக்ஷன் கம்பெனி தொடங்குறாரு. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சோ இப்படி வந்து ரெண்டு வேல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிடைச்ச பிளாக் மணி ஆர் அவங்க கிடைச்ச ஒயிட் மணி டாக்ஸ் பே பண்ணாம இருக்கக்கூடிய, விஜயும் டாக்ஸ் பே பண்ணது கிடையாது, தெரியும்ல? விஜய் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வாங்கின ரோல்ஸ் ராய்ஸ் காசுக்கு டாக்ஸ் பே பண்ணது கிடையாது. அதுவே கோர்ட்ல போச்சு.
ஆமா. அதோட கேஸும் வந்து ஜனவரி மாசம் வருது. ஜனவரி மாசம் 23ஆம் தேதி நினைக்கிறேன்.
எஸ், ஸோ விஜய் வந்து நம்ம எஸ், சோ விஜய் நம்ம சுத்தமான ஆளுலாம் சொல்ல முடியாது. விஜய் வந்து நிறைய விஷயத்துல மிஸ்டேக் பண்ணிருக்காரு. 150 கோடி வாங்குறதுக்கு விஜய் கண்டிப்பா யோசிக்கணும். அவருக்கு மனசு குத்தணும். உண்மையில சீரியஸா சொல்ல போறேன், இந்த வேஜ் ஸ்கேல் கேப்னாலதான் இந்த இஷ்யூஸ் நடக்குது. ப்ரொடக்ஷன் கம்பெனிஸுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் டென்ஷன் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா ஒரு 300 கோடி 200 கோடி கிடைச்சதுன்னா அந்த 200 கோடியில 150 கோடியை விஜய்க்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பாக்கி இருக்கக்கூடிய 50 கோடி பிச்சு பிச்சு எடுப்பாங்க.
50 கோடி 10 வருஷம் பார்க்கணும்.
அது எந்த விதத்துல நியாயம்னு நமக்கு சொல்ல முடியாது. ஸோ இதனாலதான் இந்த ஹோல் இஷ்யூவை வந்து பார்த்தோம்னா இதை மையப்படுத்தி தான் வருது. ஒரு மணியை மையப்படுத்தி, ஒரு பிசினஸை மையப்படுத்தி தான் அந்த ஹோல் இஷ்யூஸே வருது. ஏன்னா இதுல 50 கோடி பிலிமுக்கு நஷ்டம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து இது விஜய்க்கு நஷ்டம் கிடையாது. விஜயோட அக்ரிமெண்ட் பிரகாரம் விஜய் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா விஜய்க்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய ப்ரெஷர் என்னன்னா 200 கோடி கிடைச்சா 200 கோடிக்கு வந்து ஒரு 3 மாசம் பொலிட்டிக்கலுக்கு செலவு பண்ணுவார். அப்படிதான் விஜய் யோசிப்பார்.
கண்டிப்பா.
புரியுதுல? சோ இதான் சினாரியோ.
சோ இதுல வந்து இத அரசியலாக்குறது வந்து மேபி இத தவிர்க்கப்படலாம் அப்படின்றதான் தோணுது. ஏன்னா மேபி அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருந்தாலும்
நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து படம் நடிக்கும் போது கண்டிப்பா இது அரசியலாக்க தான் செய்வாங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படின்னா விஜய் அரசியல் வராம இருக்கணும். இப்ப பாரு, நான் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். சூர்யாவோட பிலிம் இறங்கும் போது ஏதாவது அரசியல் நடக்குதா? சூர்யா வந்து ஒரு பிலிம் நடிக்கிறாரு, அவர் ஆட்டோமேட்டிக்கா அவரோட பிலிம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியல, ரிலீஸ் ஆகுது, சக்சஸ் ஆகுதுன்னா சக்சஸ் ஆகுது. நமக்கு டேட்டும் அவருக்கு அவரு பெரிய ஹைப் எல்லாம் இல்லை இல்லையா? விஜய் சூர்யா படத்தை பொறுத்த வரைக்கும், விக்ரம் படத்தை பொறுத்த வரைக்கும், ஜெயம் ரவி, ஸோ இவங்கெல்லாம் பொலிட்டிக்ஸ்ல இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு எந்த இஷ்யூ கிடையாது. பட் விஜய் வந்து பொலிட்டிக்ஸ்ல இருக்கிறதுனால இது வந்து பொலிட்டிக்ஸா பண்ண முடியாதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? பொலிட்டிக்ஸ் தான் பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா அவரோட ஒவ்வொரு கேம்பெயின்லயும் பார்க்கும்போது தீய சக்தி, தூய சக்தி, பாசிசம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பா எதிர்ப்பலைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். இப்போ நம்ம சாதாரண பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே பார்த்தோன்னா இப்போ வந்து ஒருத்தன் உயர்றது இனி ஒருத்தன் வந்து கீழே போறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் வரும், நம்மளால தாங்கிக்க முடியாது, நம்மளோட பெட்டரா அவன் பண்றானே அப்படின்ற மாதிரி நிறைய கோணங்கள்ல வந்து நமக்கு வந்து ஹர்ட் ஆகும்.
அவரே எஸ்,
ஸோ அந்த மாதிரி இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து சில விஷயங்கள் பண்ணும்போது, அது ஒரு ஆக்டிவ் பாலிட்டிஷியனா இருந்து பண்ணும்போது கண்டிப்பா எதிர்வினைகள் வந்து வரும் அப்படின்றத ஆன்டிசிபேட் பண்ணி அதுக்கு சேலஞ்சிங்கா அவங்க ரெடி ஆகும் அதை சேலஞ்ச் பண்றதுக்கு.
கரெக்ட். பாசிச பாஜகன்னு சொல்றது இவர்தான், தீய சக்தி டிஎம்கே சொல்றது இவர்தான். சோ இவரே வந்து தீயை ஏற்றி விட்டுட்டு நீங்க எல்லாம் தீ அணைக்கணும்னு சொல்றது நியாயமா? இவர் தான் தீயை ஏற்றி விடுறாரு. வந்து டிஎம்கே வந்து தீ அணைங்க, ஆர் பிஜேபி வந்து தீ அணைங்க சொல்றது நியாயம் கிடையாது இல்ல. சோ தீ அணைக்கிறது இவரோட கையில தான் இருக்கு. இவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாருன்னா இவர் தான் கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா 50 கோடி நஷ்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை பொறுத்த இப்ப இன்கேஸ் இந்த படம் ஃபிளாப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா விஜய்க்கு சம்பளம் கிடைக்கும். 150 கோடி கண்டிப்பா வாங்காம விட மாட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நேம் ஃபேம், அவர் இறங்கி வர மாட்டாரு. ரஜினிகாந்த் இறங்கி வந்தது கிடையாது. எந்த ப்ரொடியூஸ் எந்த ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சம்பளம் வேண்டாம், இந்த சம்பளத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு கொடுங்க, இந்த சம்பளத்தை வந்து ஒர்க்கர்ஸுக்கு கொடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எப்படி இருந்துட்டு போறேன், நான் பாவமா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆக்டர்ஸ் வந்து இறங்குனதே கிடையாது, இறங்கவும் மாட்டாங்க. புரியுது இல்ல? அதான் வந்து இந்தியா.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ ரஜினிகாந்த் பொறுத்த வரைக்கும் காம்பன்சேஷன்லாம் வந்து அறிவிச்சிருக்காரு. பட் காம்பன்சேஷன் அப்படின்றது அவங்க நஷ்டப்பட்டு அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க லாபத்தை போக அவங்களுக்கு நான் வந்து இது நடிச்சிருக்கேன், இந்த நடிப்புக்கான ஊதியம் எனக்கு இருக்கு, அதை தாண்டி எக்ஸஸா வாங்குறாங்க தெரியுமா, அதுல இருந்து அவங்க வந்து இந்த காம்பன்சேஷனை கொடுப்பாங்களே தவிர என்னைக்குமே கை நஷ்டம் அடைஞ்சு தன்னோட உழைப்புக்கும் மேல உள்ள அந்த அமௌண்ட்டை வந்து என்னைக்குமே அவங்க எங்கேயுமே அவங்க காம்பன்சேட் பண்றதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க.
இது மக்கள் தான் முட்டாள்டா, மக்கள் தான் முட்டாள், மக்கள் தான் முட்டாள்.
ஸோ அந்த
நம்ம தான் வந்து என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து பாத்தீங்கன்னா 150 ரூபா கொடுத்து தேட்டரை ஃபில் பண்ணி எல்லாம் பாக்குறோம். நம்மளதான் முட்டாளாக்குறாங்க. நம்ம தான் வந்து என்ன சொல்றது, நம்ம தான் ரியாக்ட் பண்றோம், நம்ம தான் ரெஸ்பாண்ட் பண்றோம். அவங்க அதெல்லாம் பணக்காரங்கிட்டே போயிட்டே இருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம்.
ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. பட் எனிவே, ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட நபர் அப்படின்றதையும் தாண்டி இப்ப நீ சொன்ன மாதிரி 150 கோடி சம்பளம் வாங்குறவர் ஒரு சைட்ல இருந்தாலுமே 1500 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களோட நிலைமையும் வந்து நம்ம யோசிக்கணும்.
கரெக்ட்.
அண்ட் அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூவி வந்து நல்லபடியா எல்லா விஷயங்களையும் என்ன இன்னல்களையும் கடந்து இந்த மூவி வந்து திரையிடப்படணும் அண்ட் வெற்றி அடையணும் அப்படின்றது நம்ம சைட்ல இருந்து கண்டிப்பா அந்த வாழ்த்துக்கள்.
எஸ்.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருது அப்படின்றத வந்து.